அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இனி ஒரு விதி செய்வோம், பாரில் தீயாய் இனி ஒரு விதி செய்வோம். கள்ளிப்பால் கொண்டு பெண்ணினம் சாய்த்தோம், செல்லினம் கண்டு புள்ளினம் அழிக்கின்றோம். காக்கை குருவி எங்கள் ஜாதி, சிட்டுக்குருவி செய்த பாவம் என்ன? ஆணவ கொலை வேறிருக்க ஜாதிக்கு தீ வைப்போம். பத்தடிக்கும் வாராத நிலத்தடி நீர் இரண்டடிக்கு அடி டாஸ்மார்க்காய். பத்தடிக்கு வாராத நிலத்தடி நீர் இரண்டடிக்கடி டாஸ்மார்க்காய். குடிமகனில்லா இந்தியா காண, மது குடிமகனில்லா இந்தியா காண விதி ஒன்று சமைத்திடுவோம். தூய்மை பாரதம் வித்திட்டோம், கருப்பு பணம் மட்டும் விதிவிலக்கா? நீரின்றி உலகில்லை, உழவின்றி சோறில்லை. விதைச்ச விதை காஞ்சி போச்சு, கழனி எல்லாம் பீடாச்சு. குடவோலை கண்டிராத பிழையெல்லாம் மின்னணு எந்திரத்தில், சொல்லாடிய அவையெல்லாம் நுனிநாக்கு வேற்றுமொழி. கண்ணாடி அணி தவறில்லை, கண்ணான தாய்மொழியை படி. மக்கா குப்பை மலைமலையாய், நெகிழி உற்பத்தி குலை குலையாய். நதிநீரே இணைந்தாலும் காவிரிதான் வந்திடுமா? நதிநீரே இணைந்தாலும் காவிரிதான் வந்திடுமா? சிறு பிள்ளைக்கும் வன்கொடுமை, வஞ்சகனை தீயிலிட விதி ஒன்று படைத்திடுவோம். தீப்பொறியான ஊழல் தீப்பிழம்பாயானதென்ன? காசிருந்தால் கடவுளும் கண்ணருகில், கல்வியும் காசாக மருத்துவமும் எட்டா கனியாக. கடவுள் இருந்தா நல்லா இருக்கும், நாத்திகன் மனக்குமுறல். ஊழல் இல்லைன்னா நல்லா இருக்கும், சாமானியன் மன உதறல். கடவுள் இருந்தா நல்லா இருக்கும், நாத்திகன் மனக்குமுறல். ஊழல் இல்லைன்னா நல்லா இருக்கும், சாமானியன் மன உதறல். ஓட்டையும் விற்றுவிட்டோம் 5 ஆண்டு தவணை முறையில். உழைத்தும் பயனில்லை, உழுபவனுக்கு சோறில்லை. கடன் பெற்ற ஜாம்பவான்கள் ஜம்முன்னு வெளிநாட்டில், விவசாய கடன் பெற்ற எம்மக்கள் உம்முன்னு சுடுகாட்டில். மனித வாழ்வு நிலை பெறவே தற்கொலை தீர்வல்ல. மனித வாழ்வு நிலை பெறவே தற்கொலை தீர்வல்ல. பரீட்சை நடத்த மனித இனம் தேர்வல்ல. திருத்திக் கொள்வதில் பிழையும் அல்ல. நம் படைப்பே ஆண்டவன் சிறப்பு. ஆத்திரம் கொள் தவறில்லை, அவசரம் கொள்ளாதே. ஆத்திரம் கொள் தவறில்லை, அவசரம் கொள்ளாதே. வாழ்ந்தாலும் விருட்சமாவோம், வீழ்ந்தாலும் சிதையில் முளைத்த விதையாவோம். என்றும் எம் மண்ணில் பிழையாவோம். மண்ணில் விட்டு சென்ற மனிதம் தழைத்திடவே இனி ஒரு விதி செய்திடுவோம், அதை எந்நாளும் காப்போம். நன்றி, வணக்கம்.